வரும்போது வாங்க அந்த கூடாது. இப்போ நம்ம சதற விட்டேன்னு வை. ஏய் போலீஸ் தீபாவளிக்கு வருவேன், அஞ்சாயிரம் ரூபா வரணும்.
Chennai திருமங்கலத்தில் சூப்பர் மார்க்கெட் உரிமையாளரை சரித்திர பதிவேடு குற்றவாளி ஒருவன் மாமூல் கேட்டு மிரட்டும் வீடியோ ஒன்று பரவி வருகிறது. விக்கி என்ற அந்த நபர் கையில் கட்டையுடன் சூப்பர் மார்க்கெட்டில் நின்று புகைப்பிடித்தபடியே ஐயாயிரம் ரூபாய் மாமூல் கேட்பது போலவும், தர மறுத்தால் பெட்ரோல் ஊற்றி கடையை கொளுத்தி விடுவேன் என மிரட்டல் விடுப்பது போன்றும் அதில் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன.
போயிட்டா தீபாவளி வருது, கவனிப்பியா? அப்படி வரும்போது வாங்க அந்த கூடாது. லேப்டாப் இப்போ நம்ம சதற விட்டேன்னு வை. ஏய் போலீஸ் தீபாவளிக்கு வருவேன், அஞ்சாயிரம் ரூபா வரணும். ஆயிரத்தி ஒன்று பேசுறா தரணும். ஆ இல்ல தருவல அந்த ஒரு வார்த்தையாக போறேன்பா. இல்லைன்னா நான் வந்து நான் ஆஸ்தி பண்ணிட்டு நான் போவேன்பா. ஒரு லிட்டர் பெட்ரோலை வாங்கி ஊற்றி எரிச்சு விட்டு நான் போயிடுவேன்பா. நான் கடையே பிளாஸ்ட் ஆகிடும்.